பணக்காரங்க, வகை 600 ஏக்கருக்கு சொந்தக்காரங்க, வகை வகையாக சாப்பாடு வச்சுட்டு, சாமி இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு எங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்லணுமே அப்படின்னு அவர்கிட்ட கெஞ்சுறாங்க. அவர் எட்டி உதைச்சார் சாப்பாடை. எனக்கு பசி இல்லைன்னா இவங்க வெக்ஸ் ஆயிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த அவங்களுக்கு வாரிசு இல்லை. வரப்புல ஒருத்தன் தோசத்தை எடுத்துக்கிட்டு கழனி வழி வேலைக்கு வர்றான். என்னடா வச்சிருக்க தூக்குவாளியில, எனக்கு பசிக்குது குடுன்ற. நமக்கு நல்ல நேரம் வறுமை ஆனால் தான், நம்முடைய நினைத்த காரியம் நடக்குமே ஆனால் தான் நாம கொடுக்கிற ஒரு வாழைப்பழத்தை கூட வாங்கிக்கிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? ஆமா. அப்போ நம்ம அப்படி இருக்கும்போது ஏன் சித்தரை கும்பிடணும்? இந்த காலத்துல எந்த விதமான பக்தி இருக்கு தெரியுமா? மக்கள்கிட்ட பக்தி இருக்கு, கோயில்ல கூட்டம் இருக்கு, ஒழுக்கம் இல்லாத பக்தி. annadhaanam யார் பண்ணணும், யார் வாங்கணும்? சித்த புருஷர் என்ன பண்ணுவார், காலையில 4 மணிக்கு மணல் அலம்பி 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 குளிச்சுட்டே இருப்பார். அப்பெல்லாம் 24 மணி நேரம் தண்ணி ஓடிட்டே இருக்கும். மணலெல்லாம் ஆள்ற வேலையெல்லாம் அப்ப கிடையாது. அந்த தண்ணியில குளிச்சுட்டே இருக்கிறார். இவங்க நைட்டு முழுக்க உட்கார்ந்து பார்த்து பார்த்து சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி அவர் குளிச்சுட்டு வந்த உடனே சாப்பிடுவார்னு இலையில பரிமாறி வைக்கிறாங்க. சித்தர் நல்லா கேட்டுங்க. வகை வகையா பெரிய பணக்காரங்க, வகை 600 ஏக்கருக்கு சொந்தக்காரங்க, வகை வகையா சாப்பாடு வச்சுட்டு, சாமி இதை நீங்க சாப்பிட்டுட்டு எங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்லணுமே அப்படின்னு அவர்கிட்ட கெஞ்சுறாங்க. அவர் எட்டி உதைச்சார் சாப்பாடை. எனக்கு பசி இல்லைன்னா என்ன சொன்னார்? எனக்கு பசி இல்லைன்னா. எல்லாரையும் அண்ணா அண்ணா தான் கூப்பிடுவார். எனக்கு சாப்பாடு வேண்டாம்னா. இவங்க வெக்ஸ் ஆயிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த அவங்களுக்கு வாரிசு இல்லை. அந்த வாரிசு வேணும்னு கேட்டு போனவங்களே 65 வயசாச்சு. ஆனா இவங்க கிட்ட வகை வகையான சாப்பாடு, 5 ஸ்டார் ரேஞ்சில் சாப்பாடு வேணான்னுட்டார். வரப்புல ஒருத்தன் தோசத்தை எடுத்துக்கிட்டு கழனி வழி வேலைக்கு வர்றான். என்னடா வச்சிருக்க தூக்குவாளியில, எனக்கு பசிக்குது குடுன்றாரு. அவங்க தான் சித்தர். புரியுதா உங்களுக்கு? நமக்கு நல்ல நேரம் வறுமை ஆனால் தான், நம்முடைய நினைத்த காரியம் நடக்குமே ஆனால் தான் நாம கொடுக்கிற ஒரு வாழைப்பழத்தை கூட வாங்கிக்கிடுவாங்க. நமக்கு நல்ல நேரம் இல்லைன்னா என்ன பண்ணி வச்சாலும் எடுத்துக்க மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? ஆமா. அப்போ நம்ம அப்படி இருக்கும்போது ஏன் சித்தரை கும்பிடணும்? கடவுளை கும்பிட்டா என்னையா கிடைக்கும்? கடவுளை ஆணையாக்கிடுவாரா, பூனையாக்கிடுவாரா? இப்ப இந்த காலத்துல எந்த விதமான பக்தி இருக்கு தெரியுமா? மக்கள்கிட்ட பக்தி இருக்கு, கோயில்ல கூட்டம் இருக்கு, ஒழுக்கம் இல்லாத பக்தி. ஒழுக்கம் இல்லாத எல்லா கோயிலையும் கூட்டம் இருக்கு. காரணம் எல்லாத்துலயும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாங்கிற பேப்பர் இருக்கு. இருக்கா இல்லையா? யாராவது நீ கஷ்டப்படுறாங்களா? இல்ல. annadhaanamலாம் நடக்குதான். annadhaanam யார் பண்ணணும், யார் வாங்கணும்?